அடுத்து அன்பு மாமா சேது மாமா இந்தியாவுல எந்த டீ கடல போய் வட வாங்கி சாப்பிட்டா கூட அந்த பேப்பர்ல மாமா மகன்தான் இருக்குது ரூபா நோட்ல எத்தனை மொழி இருக்கோ அத்தனை மொழி நடிச்சுட்டாப்ல அவ்வளவு பெரிய ஒரு நடிகர் நல்ல கைத்தட்டலுடன் ஹீரோ சூரியன் அவர்களை பேச அழைக்கிறோம்

ஒரே சார் தான் வரும் சார் தான் என் அன்பு தம்பி இதுக்கு சொல்லக்கூடாது நேற்றுக்குள்ள சொன்னேடா சொல்லக்கூடாது அமைதியா இருங்க அமைதியா இருங்க அந்த விடுதலைக்கு வந்திருக்கே சேது மாமா என்ன வச்சு சேராப்ல மாமா ரெடி ஆயிடுச்சா இறக்கியாச்சா அப்படின்றாப்ல இந்த வட்ட இறக்கல மாமா இறங்கிட்டாங்க மாமா அதான் உண்மை மாமா ரொம்ப சந்தோஷம் இங்க வந்திருக்க நண்பர்கள் பேருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னோட வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் என் அன்பு தம்பிக உங்களுக்கும் தெரிவிச்சுக்கிறேன் வெற்றி மரணம் இந்த வாய்ப்பை ஒருவேளை தக்க வச்சிருவோம் கண்டிப்பா அவர் ஈஸியா விட்டுற மாட்டான் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை வர பட்டமெல்லாம் நான் உங்களோட அந்த நம்பிக்கையோட இருக்கேன் கொஞ்ச தூரமா போயிடுவாங்க அப்படின்னு ரொம்ப நன்றிங்க தம்பி கர்ணன் இருக்க என்னோட குடும்ப உறுப்பினர்ல அத்தனை பேருக்கும் நன்றி உங்க சிறப்பு விருந்தினா வந்திருக்கும் சினிமாவின் முக்கியமானவங்க தலை சிறந்தவங்க என் அண்ணவங்க என் தம்பி இத்தனை பேரும் உண்மைக்கே சொல்றேன் எனக்கு ஒரு மாதிரி பதட்டமா இருக்குது இந்த மேடை எனக்கு திருப்பி இப்படி ஒரு மேடை எனக்கு அமையுமா இல்ல யாருக்கும் அமைஞ்சிருக்குன்னு தெரியல அப்படி ஒரு மேடை இது இது இந்த மேடைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையா நினைக்கிறேன் இந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையா இருக்குன்னு நினைக்கிறேன் ரொம்ப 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 நன்றி ரொம்ப சந்தோஷமா இருக்குது வெற்றி என்ன இன்னைக்கு ஒரு கதை இங்க இருக்கிற விஷயம் இந்த சத்தம் இது எல்லாமே அவருக்கு மட்டும் சேரும் விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பெண் அப்படின்ற மாதிரி இலைப்பாயிருச்சு இந்த அத்தனை இதும் அவரை சார்ந்தத அவர் மேல எப்படி எங்க அண்ணன் ஆறுதல் வச்சு கேமரா முன்னாடி லைட் வரப்ப அவங்க அஸ்தங்கள் தர்மாபுரி வச்சு பவுன்ஸ் பண்ண ஆர்டிஸ்ட் மேல அடிப்பாங்களோ அதே மாதிரி இந்த வர விசிலச்சத்தை எல்லாமே வெற்றி மரணம் மேல பட்டுதா என் மேல வரும் நான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றினே இந்த ஒரு கதை நாயகனா இந்த மேடையில எனக்கு ஒரு பங்கு இருக்கு அப்படின்ட்டு நான் உரிமையோட நிக்கிறீன்னா அது காரணம் நீங்க தானே நினைச்சு கூட பார்க்க முடியாது நீங்க தானே நீங்க மட்டும் தானே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அதாவது நீங்க கொடுத்த இந்த விடுதலை படத்துல நீ கொடுத்த அந்த வாய்ப்புல அதுல கிடைச்ச அனுபவத்துல தானே இந்த கண்ட படமே உருவாச்சு அதுதானே உண்மை மறக்கவே மாட்டேனே ரொம்ப ரொம்ப நன்றினேன் அடுத்த என் அன்பு மாமா சேது மாமா எப்பவுமே எந்த ஒரு நேரத்தாளரு இன்னைக்கு இருக்கிற அவருக்கு இருக்கிற யாருன்னு தெரியும் எல்லாத்துக்கும் இந்தியாவில் எந்த டீ கடையில் போய் வட வாங்கி சாப்பிட்டா கூட அந்த பேப்பர்ல மாமா மகன்தான் இருக்குது ரூபா நோட்ல எத்தனை மொழி இருக்கு அத்தனை மொழியும் நடிச்சுட்டாப்ல அவ்வளவு பெரிய ஒரு நடிகர் நம்ம தமிழ் சினிமாக்கு இப்ப இருக்க ஹீரோக்கில் உண்மைக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் சந்தோஷ் மாமா உன்னுடைய பேசுல எப்பவுமே நான் உன்னை பேசுறப்ப இல்ல மத்தவங்க பேசுறப்பவும் நான் எங்க இருக்கேன் நீங்க எங்க இருக்கேன் அப்படி அந்த உணர்வு நீ யாருக்குமே கொடுத்ததே இல்ல யாருக்கும் அவங்களுக்கு உணர்வை கொடுக்கவே மாட்டேன் எனக்கு அப்படித்தான் நினைக்கிறேன் ஒரு விஷயத்த நான் கேட்டா ஓகே அது ஓகே மாமா நம்ம அடுத்த வாடா அடுத்த விஷயத்துக்கு வாடா அப்படின்னு அது மன ஒரு சின்ன நியூஸ் வந்தாலும் ஒரு சின்ன வீடியோ வந்தாலும் எங்க வந்தாலும் உடனே அதை பார்த்துட்டு எனக்கு உடனே போன் பண்ணி அம்மா அந்த வீடியோ டேய் ரொம்ப நல்லா அதே அந்த இடத்துல நீ பேச ரொம்ப பக்குவமான பேச்சுதான் அந்த பேச்சு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா அழகுடா அழகுடா அப்படின்னு சொல்லிட்டே இருப்பேன் இதுக்கான ஆகியோருக்கு நீ வரணுமாமான்னு நான் கேட்கிறப்ப கூட டக்குனு மாமா இருபத்தி இருபத்தி அஞ்சுடா ஓகேடா இது சொல்ல பிறந்துட்டேன்டா ஒரு வீடியோ ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸசைஸ் வீடியோடா அது நம்ம ஜிம்முக்கு போகிறது அது ஒன்று விருப்பம் தான் நீ போக முடியும் ஆனால் ஒரு எக்ஸசைஸ் வீடியோ ஒன்று நல்ல ஒரு நல்ல வீடியோ ஒன்று பார்த்தீங்கன்னா அதை நான் உனக்கு நான் அனுப்பிட்டு நீ பாரா அப்படின்னு சொன்ன அப்படி ஒரு ஒரு நண்பன் மாமா அதுக்கப்புறம் தான் ஹீரோ அது எப்பவுமே விட்டு விடுக்காம எனக்கு எல்லாருக்கும் இருக்கு மாமா ஐ மாமா ரொம்ப நன்றி மாமா எங்க என்ன சசிகுமாரன்னு உண்மைக்கு டேரக்டர் சார் சொல்கிற இந்த கதை எல்லாம் ரெடி ஆனதுக்கு அப்புறம் உங்கள் செஷன் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு சொன்னோடனே அவ்வளோ சந்தோஷம் எல்லாத்துக்குமே டேரக்டர் சார் சொன்னோன்னே எனக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி எப்படி கேட்கறது மட்டும்தான் டேரக்டரும் குமாரன் யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு டேரக்டர் சார் அதையாக சொன்னேன் எப்படி கேட்கலான் அப்போ நான் சொன்னேன் கேட்டு பார்க்கலாங்க பழக்க வழக்கத்துக்காக முதலுக்காக கொலை கூட பண்ணுவாங்க அப்படின்னு அப்படின்னு சுப்பிரமணியம் அண்ணன் டைலாக் கேட்டு இருந்தாரு அதனால குத்துணை நண்பனா இருந்த இதான் மறந்துருவிட்ட ஒரு வண்டி கரெக்டா போயிட்டு இருக்குறா குத்துணை நண்பனா இருந்தா செத்தானு சொல்லக்கூடா மாதிரி கூப்பர் நண்பனா இருந்தா பாகிஸ்தான் பார்டர்ல வந்து என்ன என்னன்னு என்ன வேணுன்னு கேட்பாருங்க அண்ணன் நான் வைக்க அப்படின்னு சொல்லுவாரு கண்டிப்பா செய்வான்னு சொன்னேன் அப்படியே நல்லா சார் இதே போல ஒரு நீங்களே போய் கேட்டுருங்க அப்படின்னு காப்பிந்தாரு சார் அண்ணே நான் மட்டும் கேட்கணும் குடும்பமா போய் மொத்தமா கேட்போம்னே இல்ல சார் நீ முன்னாடி போய் கேளுங்க இல்ல புலிசா நிற்ப அதுக்கப்புறம் நான் என்ன பின்னாடியே வரேன் அப்படின்றாரு அப்ப வெற்றி அன்னைக்கிட்டு வந்து சொன்னேன் வெற்றி நான் அதான் சொன்னாரு கிடைச்சா அதை விட அது எதுவுமே இல்லை ஆனா அவர் எப்படி பண்ணுவாரு அப்படின்றாரு இந்த முயற்சி பண்ணி பார்த்தேன் அப்படின்றோம் அப்புறம் எல்லாமே சேர்ந்து டேரக்டர் ஈரா அவரவன் என்கிட்ட போய் கேட்டான் அவர் அப்படியே அண்ணன் கேட்போம்னு அப்படின்றாரு அண்ணன் கேளுங்க அண்ணகிட்ட பாசிட்டிவா வந்தா எனக்கு போன் அடிங்க நெகட்டிவா வந்தா குமார அடிங்க அப்படின்ட்டு ரொம்ப அவர் தான் அப்படின்னு கோய்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு உடனே லைன்ல விட்டாரு அந்த என்னாச்சு இல்ல அண்ணே அண்ணன் ஓகே ஏன் தயங்குறேன் அவனுதானே பண்றேன் கண்டிப்பா பண்றேன் டேட் சாய் எப்படியா இருக்கணும்னு சொன்னா கதை கேட்பான் நான் கண்டிப்பா பண்றேன்னு அவன் சொல்லிருக்கேன் சரண் கிட்ட சொல்லிட்டாரு அவர் என்ன சொல்லிட்டாரு சும்மா பால்மா கிட்ட கேட்டார் கேட்டாரு அவரு ரொம்ப சூப்பரா இருந்தார் அதுக்கப்புறம் குமாரன் அண்ணன் சசிகுமார் மாதிரி திரும்பி குமாரம் கூப்பிடலாம் சொல்றப்பின் பார்த்தா பல தட்டாது இது வேலைக்கு விலைக்கு விலைக்கு போய் டக்கம் கட்ட கொடுத்த ஆளும் எங்களுக்கு அந்த கேமரா மேல வந்தாங்கன்னே தெரியல எங்க வச்சிருந்தாலுமே தெரியல கூப்பிட்டு போட்டவர் தானே வெளியில ட்விட்டர்ல போட்டுலாமான் இருந்து கொஞ்ச நேரம் இருக்கு நம்ம தான் வந்து பார்த்தாங்களா நம்ம தான் ஓகே சொன்னோமா அப்படின்னு ஃபர்ஸ்ட் யோசிக்கிட்டுங்க அப்படின்னு நினைவிக்க வரலங்க எங்க அண்ணன் அதுக்குள்ள எனக்கு எல்லாம் நியூஸ் கொடுக்க பாக்குறேங்க இல்லைங்க டக்கு சூட்டோட கொடுத்து விட்டுருவாங்க நியூஸ் ஆக்கிடுவாங்க இதாவது ரொம்ப நன்றினே இன்னைக்கு நான் ஒரு காமெடியா தான் இப்ப வரைக்கும் நான் வந்து வெற்றி மாத முன் வரைக்கும் என்ன ஒரு ஒரு நகைச்சுவை நடிகை நான் இருந்திருக்கேன்னா அதுக்கு முக்கிய பங்கு கண்டிப்பா என்னுடைய இயக்குனர் எல்லாத்துக்கும் இருக்கும் அதே வந்து எங்க அண்ணன் சசிகுமார் உங்களுக்கும் சமுத்திர கல்யாணத்துக்கும் அந்த பங்கு நிறைய இருக்குன்னு நான் சொல்லுவீங்க எந்த நேரத்துல நிறைய நான் உங்க கன்னியானி நான் லாங்குவேஜா பண்ணுவேன் அவர் சொல்லி கொடுத்துருக்காரு எனக்கு நீங்க வந்து இந்த படத்துல தடுன் படத்தை நிக்கிறப்ப கூட கதை நயன விட நான் நின்றுக்கலானே ஆனா நான் சுந்தர பாட்டியில் ஒர்க் பண்ற மாதிரி எனக்கு இருந்துச்சு நான் போராளி படத்தை ஒர்க் பண்ற மாதிரி நான் பார்த்தேன் எனக்கு எப்பவுமே நீங்க அப்படித்தானே ரொம்ப நன்றி இந்த படத்தை மேலும் மேலும் ஒரு ஒரு நல்ல படமாக்கிட்டீங்கன்னே எனக்கு என்ன வந்து ஒரு ஸ்ட்ராங்கா எனக்கு ஒரு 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 இடத்த கிடைக்கும் நம்புறீங்க அதுக்கு ஒரு காரணமா நீங்க இருப்பீங்க எப்பவுமே இருப்பீங்க ரொம்ப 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 நன்றிங்கனிய என் அன்பு தம்பி என் செல்ல தம்பி சினிமாவுக்கா மட்டும் என் நண்பன் இல்லாம சினிமா நிகழ்ச்சி அந்த சேர்த்த என் குடும்ப நிகழ்ச்சியா இருந்த நிகழ்ச்சி இருந்தாலும் எல்லா இடத்துலயும் வந்து நான் தம்பி அப்படின்னு சொல்லி என்னையும் சந்தோஷப்படுத்தி என் குடும்பத்தையும் சந்தோஷம் சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்காப்புல இன்னைக்கு அது வந்து தம்பி சொன்ன நட்பு கிடையாது அது என் கூட பிறந்திருக்க கூடாதா அப்படின்னு நான் நினைப்பேன் அப்படி ஒரு தம்பி என்னை விட என்ன என் குடும்பத்தை ரொம்ப பிடிக்கும் என் தம்பிக்கு எல்லாத்துக்கும் எனக்கே தெரியும் என் குடும்பத்தை அப்பப்ப பேசிட்டு இருப்பாப்புல ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி தம்பி சொல்ற மாதிரி விடுதலை படம் கிடைச்ச உடனே அந்த வாய்ப்பு வந்து என் ஒய்ஃபுக்க சொல்லிட்டேன் சொன்னதுக்கு அப்புறம் நான் தம்பி தான் சொன்னேன் தம்பி அவ்வளவு சந்தோஷப்பட்டாப்புல என்னன்னு சொல்றேங்க ஆமா தம்பிங்க தம்பி தம்பி சொல்ற மாதிரி ஓகே தம்பி வண்டி அதுக்கப்புறம் என்ன தம்பி பண்றது வண்டி அங்கட்டா உள்வாய் போச்சே தம்பி டிவி ரெண்டு மூணு இருக்கு தம்பி என்ன தம்பி பண்ணலான்டாப்ல டவுட்டாவே இருக்காருங்க வெற்றி மாறாங்க போயிட்டு நீங்க வந்து நடிகன் காமெடி அது கிடையாது வேற ஒரு நடிகனா நீங்க வெளில வருங்க ஒரு பெரிய பரிமாணமா இருக்குண்ணே அதுவே உங்க சினிமாவில் உங்க ரொம்ப கூட்டி போங்கண்ணே ஆனா இந்த வாய்ப்பு எங்க இருக்கும் ஃபர்ஸ்ட் கன்ஃபார்மானு கேட்டாப்ல தம்பி நான் பேசிக்க தம்பி கன்ஃபார்ம் தான் தம்பி ஒரு கன்ஃபார்ம் தான் சொல்லியிருக்காரு இந்த அண்ணன் சூப்பர் நான் வாழ்த்து என்ன இதுக்குன்னு சிரிச்சுக்கு சந்தோஷமா சொல்லுங்க அதுக்கப்புறம் தான் தம்பி யோசிக்கிறேன் பிச்சு பிடி பேசாம போய் டவுட்லேயே இருக்காருங்க சூப்பர்னு சொன்னாப்ல அதே அதுக்கப்புறம் கேட்டேன் தம்பி அப்புறம் காமெடிக்கு வழக்கம் போல நம்ம வரலாமல் தம்பி அது நமக்கு உண்டு இல்லை அப்படின்னு கேட்டேன் சாரி இல்லை நான் ரெண்டு டபுள் டபுள் சப்ஜெக்ட் கேட்கறது கிடையாது அப்படின்னு அப்படிலாம் இல்லை என்ன தம்பி நீங்களே அவ்வளோ அதெல்லாம் சொன்னீங்கன்னு இல்லைன்னா அப்புறம் வருவீங்க

கொஞ்சம் தள்ளி போட்டு ஒரு ஸ்ட்ரீட் லைட் வரும் அங்க ஆளுங்க இருப்பாங்க அதை கட்டி ஓடிருங்க இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி அந்த மெயின் ரோட்ல போயிட்டு ரைட்டு திரும்பி அந்த அட்ரஸ் சொல்லி விட்டோம் எங்க வெற்றி மாறனே நான் இதுவரை கூட்டி வந்துட்டேன் இதுக்கு அப்புறம் நீ அப்படின்ட்டாரு மோசமான பரியா தான் இருக்கு நினைக்கிறேன் ஆனா தாண்டி நீங்க டக்கு அந்த பயம் கொடுக்காம எனக்கு அடுத்த சப்போர்ட் பண்ணி தள்ளி பிடிக்க ஒருவேளை அந்த ஸ்ட்ரீட் லைட்ல திரும்பி பார்த்து அங்கிட்ட எவன் ஆள் இல்ல அங்க லைட்டு கிட்ட ஆஃப் ஆயிடுச்சுன்னா திரும்பி திட்டு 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 திரும்பி ஓடி அந்த பைபாஸ்ல எஸ் கேண்ட் ஒரு டிராவல்ஸ் வர இந்த டிராவல்ஸ் வரும் பாருங்க பாருங்க ட்ரான்ஸ்லேட் ஆகி ஜம்ப் பண்ணிட இல்ல ஏறி வந்தம்பி சாரி நே பிரேக் பிடிக்கல நே நங்கி நேரா போச்சுனே அப்பதான் சொன்னா நடக்கவே நடக்காது தம்பி முடிஞ்சதுக்கு தம்பி வந்தாலும் நான் சொல்ல எப்பவுமே அந்த தம்பி சொல்ல அப்பல எந்த இடத்துக்கு போய் அந்த கதை கண்டிப்பா अमनசா நான் கண்டிப்பா என்ன பண்ணவும் சொன்னா சொன்னாப்புல கண்டிப்பானே எங்க அண்ணன் திருமணத்தை பார்த்து பாதியில போயி பேருக்கு எப்படி இருந்தாலும் தம்பி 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 ஒரு பஸ் பஸ்ஸுக்கு எனக்கு உங்களுக்கு அதெல்லாம் அப்படிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு உங்களுக்கு உங்களுக்கு அப்படியே ரூட் ஏதாவது டவுட் கூட உங்களுக்கான ரூட்டை நீங்களே தெரியும் அப்படியே இது எதுவுமே இல்லைனாலும் நாலு ஹோட்டல் இருக்கு நாலு ஓட்ல நாற்பது ஓட்ல ஆக்குங்க தம்பி நன்றி நன்றி தம்பி அது மட்டும் இல்லாம அதே மாதிரி கூப்பிட்டாப்ல கூப்பிட்டானே வாங்கினாப்ல கூப்பிட்டு கொட்டு ஒரு படத்தை கொடுத்தாப்ல கொடுத்து நீங்க கதை நயனாவே இருங்கினேன்னு சொன்னாப்ல இன்னைக்கு அந்த படம் உண்மைக்கு ஒரு பேக்கேஜா போட்டு வெளிநாட்டுக்குள்ள அழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம வினோத் மூலமா இன்னைக்கு பெர்லியன் அங்கிருந்து எங்கெங்கயோ போயிட்டே இருக்கு இன்னும் மேப்ல பாக்காத கண்டில நிறைய இருக்கு தம்பி நாளைக்கு சேர்ந்து வெளிநாடு போறாப் விட மாட்டாங்க தம்பி எல்லாரும் சுத்தி இருந்தா அவர் நினைக்கிறேன் இந்த வினோத்தை பத்தி சொல்லலையே வெற்றுமான் அன்னைக்கு வந்து நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல சொன்னேன்

எல்லாருமே பேசினாங்க வழக்கம்பல குமார்கிட்ட பேசுவாங்க டேரக்டர் எங்கிட்ட பேசுவாங்க அண்ணன் அவளை பிஸியா இருப்பாரு ஏன்னா அண்ணனுக்கு போன் பண்ணால ரைட் அண்ணன் ஆந்திராவில் இருக்காரு அண்ணன் இந்தியில இருக்காப்ல இப்படி அங்கு ஹஸ்டண்ட் போன் பண்ணாலும் தெரியும் அண்ணன் எங்க இருக்காங்க தெரியும் பேசுவாங்க சொல்லுவாங்க பின்னாடி பக்கத்துல நான் பேசிட்டு இருக்கேன்னு அவங்க பேசிட்டு பேசிய கொஞ்சம் வந்துருங்க அண்ணே வந்துருங்க வந்துருந்தேன் சொல்ல கடைசியா ஓகேடா ஓகேடா எந்த தெரியுதுன்னு சொல்ற அவங்க பேசட்டும்டா நான் சொல்லிடுறேன் கன்ஃபார்ம் வரேன் அப்படின்றாரு அதே மாதிரி அன்னைக்கு எந்த நேரத்துக்கும் எந்த இதுலையும் நான் யோசிக்காம நான் கால் பண்ணேன் அண்ணன் வந்துட்டாங்க வந்தது மட்டும் இல்லாமல் அதுக்குள்ள உண்மை கண்ட சசியனே கடின உள்ள வந்தோன்னே அந்த படம் அவ்வளவு ஒரு மரியாதைக்குரிய படமா மாறிச்சு நன்றிண்ணே இப்போ இல்லனே எப்பவுமே எங்களுக்கு அண்ணன் தானே ஸ்கிரீன்ல மட்டும் இல்லைன்னா வெளியே எங்களுக்கு நீங்க எப்பவுமே அண்ணன் தானே நாங்கள் அன்பான ஒரு ஆச்சம் கொடுத்தாலும் நீங்க அட்ஜஸ்ட் எங்களுக்கு மரியாதையா நான் நினைக்கிறேங்க ரொம்ப நன்றிங்குமார் சார் வடிவரிசி அம்மா உங்களுக்கு நீங்க இவ்வளவு பெரிய ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நீங்க வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து நீங்க அவ்வளோ பேர் எல்லாருக்கும் நீங்க ஒரு நல்ல ஒரு விதமா பாத்துக்கிட்டு இருக்கீங்க அதுக்கே நாங்க உங்க கையெடுத்து கும்பிடணும் உங்க கூட பெருமையா இருக்குமா இந்த இடத்துல இன்னைக்கு ஒரு பத்து டைலாக் கொடுத்தா கூட பக்கத்துல பத்து பேர் உட்காந்து பத்து பேர் முன்னாடி எடுத்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது எப்ப நீ வந்து இந்த முதல்ல நீ எடுத்துக்கூடு மூணாவது நீ எடுத்துக்கூட அப்படின்ற நேரத்துல ஒரு பக்கம் டைலாக் கொடுத்தா கூட நல்லா உன்னி உன்னிச்சு கவனிப்பேன் ஒரு பக்கம் நேரம் அப்படியே வாங்கிட்டு அப்படியே பேசிட்டு அப்படியே அப்படியே பேசிட்டே இருப்பீங்க வந்து நீங்கள்ட்ட அசால்ட்ட பேசிட்டு போயிருவீங்க அதான் உங்களுக்கு அனுபவமா அதுதான் நீங்க சினிமாவது மிகப்பெரிய ஒரு அனுபவம் அதெல்லாம் நான் பார்ப்பேன் அப்பா என்னது அப்படின்னு நன்றிங்கம்மா நீங்க நடிக்க வந்த மட்டும் இல்லமா உண்மைக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமா எங்களுக்கு நீங்க அத்தனை பேருக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்துருங்க நம்ம நன்றிங்கம்மா துறை அண்ணன் ஏன் நான் அந்த படத்தை துரையானங்கிட்ட போய் நான் கமிட்டானே அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது நாங்க நான் பாட்டு இப்ப கட்டு கதை நான் கதை நேரம் கடைசிக்கு ஆசைப்படுறீங்க கதை நேரம் வேண்டாம் கதை நேரம் பெட் நமக்கு நமக்கு அதை உறுதி நினைக்கிறேன் இந்த படத்தை வெற்றி விடுதலுக்கு முடிச்சுட்டு நான் அப்ப வெளியில போனேன்னா வேற டேரக்டர் போறப்ப கண்டிப்பா என்ன பத்தி அவங்களுக்கு தெரியாது அவங்க என்னுடைய கதா நயம் தான் பார்ப்பாங்க சார் ஒரு என்ட்ரி சார் ஆட்டோருந்து கால் வைக்கிறீங்க சார் கம்பரசன் அடிக்கிறாங்க சார் தூசி ஒரு லெக் அப்படி ஓப்பன் பண்றீங்க சார் முடிஞ்சு போச்சு கஸ்தூரி ஊருக்கு போயிட்டா அப்படின்னு சரி அப்ப நம்ம டக்கு நம்ம அந்த மாதிரி ஒரு ஹீரோவா நம்ம பாத்திர கூடாது அப்படின்றப்ப ஏன்னா ஆனால் தனுஷாரே ஒரு இதுல சொல்லியிருப்பாரு நம்ம எல்லாம் பார்த்தோன்னே எனக்கு பிடிக்காது பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாரு என்னை எல்லாம் பார்க்க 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 பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்பதான் பிடிக்கும் ஆனா அப்படி ஆயிடக்கூடாது அப்படின்றத யோசிச்சு பார்த்தோம் சுரேஷ் செந்தில்குமார் நாலு படம் பண்ணார் ரெண்டு எஸ்கே ரெண்டு தனுஷ் சார் நாலு படம் பண்ண ஒரு இயக்குனர் விடுதலை படத்தை ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு லாஸ்ட் அஸ்டன் ஒரு மாதிரி வந்து ஒர்க் பண்றாரு கடைசி மாதிரி அவ்வளவு ஒர்க் பண்றாரு அந்த அனுமதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்புறம் அவங்க ஸ்கூல் வேற நம்ம சப்போஸ் அங்க போயிட்டோம் நம்மளை நம்மளை மாட்டாங்க நம்ம வெற்றியை அவங்க நம்மளை பாத்துக்கிறவங்க நம்மள ஹீரோ மாதிரி வச்சிட மாட்டாங்க நம்மளை கரெக்டா நம்ம மீட்டர் எவ்வளவு எவ்வளவு எந்திரிக்கணும் எவ்வளவு கோபடணும் அப்படின்னு எல்லாம் எவ்வளவு நம்மளை கரெக்டா கண்ட்ரோலை வச்சுக்கிடுவாங்க அப்போ நம்ம அதை விட்டு மீடியா இருப்போம் நம்ம கொஞ்சம் தக்க வச்சிடலாம் அப்படின்ற ஒரு மனசு எண்ணிதான் அவருகிட்ட போயிட்டு நீங்களே எனக்கு வேணும்னு நாங்க முடிவு பண்ணுவோம் அவருக்கு இது பண்ணல நானும் புதுசு எல்லாம் சேர்ந்தானே கொஞ்சம் சேஃப்னேன் பக்கத்துக்கு இந்த விடுதலை செஞ்சு என்ன பார்த்துருக்காரு கண்டிப்பா அவர் நம்ம அத்திமீடு உங்களை பண்ணிட மாட்டாரு அதனால ஒரு ரெண்டு மூணு நம்மளுக்கு கொஞ்சம் போய்க்கணும் அப்படின்றத நான் போனது ரொம்ப நன்றிண்ணே அதே மாதிரி எனக்கு கரெக்டா எனக்கு எவ்வளவு வரணுமோ அதை நீங்க கரெக்டா பண்ணிருக்கீங்கண்ணே சில வரும்னு அதை கேட்பேன்னு ஆனா நீங்கள் டக்குன்னு சொல்லியா சந்தோஷப்பட்டு வந்துருவேன் பேச வச்சுக்கிறீங்கன்னு அதை கண்டுபிடிக்கவே கண்டுபிடிக்க எங்களாலேயே நான் ரூமுக்குலாம் வந்துட்டா எஸ் சொல்லிட்டாரா நோய் சொல்லிட்டா எதுவுமே தெரியல அதனால திருப்பி வந்து கேட்கறது அதனால ஒன்முறு போயிருவோமா அப்படின்னு நீங்க அங்கேயே ஓப்பன நல்லா வந்து கிளம்பின பேசாம வந்திருப்பேன் ரொம்ப நன்றிங்கண்ணே ராதிகா ரேவதி சர்மா சாரி சாரி சாரிங்க இல்ல இல்ல என்ன கோச்சுக்கிறாருங்க பாட்டா இருந்து எங்க வரைக்குமே இந்த ப்ராப்ளம் நான் உங்கள்கிட்ட காட்டுக்கிறவே மாட்டேன் டாக்டர் பாஸ்கர் தம்பி நம்பி தப்பான தப்பான் உங்களுக்கு திருத்த என்ன சார் நீங்க அவசரத்துல ரேவதி சர்மா ரேவதி சவர் புரியல கரெக்டான சொல்றேன் இல்ல நீங்க ஏமா ரேபதி சவர்மான்றீங்க சவர்மா இல்ல சர்மா அப்படிதான் கூப்பிடுறேன் இல்ல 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 நான் உங்க ஹஸ்பண்ட் கூப்பிட்டு சொன்னேன் சார் கொஞ்சம் தப்பா பேரிகா கொஞ்சம் கரெக்ட் பண்ணு சொன்னேன் சொல்லிட்டு நான் மூணாவது நாளே சொல்லிட்டேன் அதுக்கு அவர் ராதிகா சாத்துமா சொல்லிட்டு இருந்தாரு ரேவதிக்குள்ள வந்திருக்காரு அவர் அதுக்குள்ளே விட்டுருங்க அவர் கிறிஸ்டப் பண்ணாருங்க ஓகே ரேவதி சர்மா ரொம்ப ரொம்ப நின்று ஒரு வந்து இந்த படம் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு சின்ன இஷ்யூ விட அவங்க மேல வந்ததே கிடையாது அவளை கரெக்டா வந்து தமிழ் சூப்பரா பேசுறாங்க எனக்கு அவங்க லென்த் டைலாக் பேசிடுவாங்க எனக்கு ஒரு மாதிரி ஆகுது தப்பா ஒரு நிமிஷத்துக்கு போன் பண்ணிட்டு வர அங்கிட்டு போயிட்டு கொஞ்சம் மனப்படம் ஓடியான்னு தெரியுமே இந்த ஃபோன் கரெக்டாக போய் நம்ம ரெண்டு போயிட்டு வந்து அசியமாக இருந்தேன் அப்படின்றதுக்காக இப்போ கரெக்டான ஒரு கியூரியே ஸோ உங்களுக்கு நிறைய படம் இருக்கிற வாழ்த்துக்கள் பிரீடா உங்களுக்கு புடிங்கடான்ற மாதிரியே இருக்கும் பிரீடா உங்களுக்கு ஒரு யூடியூப்ல எங்க பார்த்தாப்பாங்க நீங்க வந்து கான்ஸ் கான்சிங்க உங்களுக்கு நீங்க இந்த படத்துல வந்து எனக்கு இன்னும் கூட எனக்கும் பல சந்தோஷம் சிறப்பு வந்திருக்கும் அம்பேத்குமார் இருக்கும் வயசு தா செஞ்சில ஒரு பெரிய நன்றி நன்றியை சொல்லிக்கிடுங்க வந்ததுக்கு அப்புறம் தான் குமாரனுக்கு உயிரே வந்துச்சு தைரியமா வந்து இந்த ஸ்டேஜ்ல உட்கார்ந்துருக்காருன்னா நீங்க அவரு சமீபத்தில் நடந்த மீட்டிங் தானே தமிழ்நாடு தியேட்டருக்குள்ள அண்ணந்தான் வாங்கியிருக்காரு செய்ய எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணியிருக்கேன் நல்லா வரணும்னு ரொம்ப நன்றிங்கண்ணே ரொம்ப நன்றிங்க அம்பேத்க ரொம்ப நன்றிங்கண்ணே எடிட்டர் பிரதா உண்மைக்கு நான் அப்பப்பா போன் பண்ணி கேப்பேன் நீங்க கரெக்டா சொல்லிடுவீங்க படத்தை பற்றி எல்லாமே நீங்க சொல்லிட்டு இருப்பீங்க ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதா எனக்கு அது ஒரு ஆர்வம் பிரதா ஒரு நடிகனுக்கு சரி எப்படி வந்துருக்கு நம்ம கரெக்டா இருக்கா பட ஆர்வம் உங்களுக்கு கேப்பேன் நீங்களும் அவ்வளவு பிஸியா என்கிட்ட ரொம்ப நன்றி பிரதர்னே ரொம்ப நன்றிங்கண்ணே நீங்க ஃபர்ஸ்ட் கொடுத்து நீங்க ஸ்பீச்சே வந்து உண்மைக்கு எனக்கு ஏன் இடத்துல பேச அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சுன்னு கண்டிப்பா அந்த வார்த்தை எல்லாம் இருக்குமே நான் கூட என்ன பார்த்தேன்னா பத்து பேர் வருவாங்க நினைக்கிறேன் ரொம்ப நன்றிங்க சூப்பர் பிரதர் உங்களுக்கு உங்க சாங் ரொம்ப சூப்பர் பிரதர் படத்துல எனக்கு அதுக்கப்புறம் எனக்கு ரெண்டு சாங் ஒரு சாங் அதுங்க ரொம்ப சூப்பர் பிரதர் பைப் மாஸ்டர் மயஸ் மாஸ்டர் தேங்க்யூ மாஸ்டர் தேங்க்யூ ரொம்ப ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் விடுதலை வேற மாதிரி ஒண்ணு இது பண்ணு இதுல கொஞ்சம் அடிக்க வேண்டியா இருந்துச்சு என்ன இதுக்கு மேல போன கதை தெரிஞ்சிருமோ ஓகே தேங்க்யூ மாஸ்டர் ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் துரையாண்ணே இல்லைன்னா நான் பார்க்கட்டும் நீங்க செட்டில் இருந்திருந்தீங்க ஒருவேளை அன்னைக்குதான் வந்தீங்களான்னு தெரியல வாழ்த்துக்கான ரொம்ப நன்றிங்க அஸ்தன் ஏற்ற மாதிரி டேட் அவ்வளோ க்ளோஸா இருக்கேன் ஒரு நட்பு தொடரட்டும் கேமராமன் என்ன அண்ணன் கிட்ட சொன்னேன் அண்ணன் நாளைக்கு எந்த என்ன பேச போறீங்க அப்படின்னு ஆஃபீஸில் பார்த்தேன் அண்ணன் வந்தார் அது அண்ணன் நாளைக்கு என்ன பேச போகிறீங்கன்னு கேட்டேன் ஆ நம்மளும் பேசவே மாட்டேன் ஆனால் ஏன்னே இல்ல நான் பேசவே மாட்டேன்னு அவ்வளோ பெரிய கேமராமேனு நான் கடவுள் அன்ப எவ்வளவு படங்கிறது நீங்க நீங்க பாக்கறது நடிகர்களா நீங்க பாக்கறதை மைக் காண்டி நான் பேச மாட்டேன் நமக்கு முன்னாடி ஆயிரம் பேர் இருப்பாங்க ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணு வச்சா கூட ரெண்டாயிரம் கண்ணு இருக்குது ரெண்டாயிரம் கண்ணு என்னையவே பார்ப்போம் அண்ணன் ஒரு ஆள் ரெண்டு கண்ணு இருக்கு செய்யும் ஆயிரம் பேர்ல ரெண்டாயிரம் பேர் பாக்கிற மாதிரி எல்லாருமே என்னையவே பார்ப்பாங்க அது பதட்டமா நான் ஒரு ஆபீஸ்க்கு போயிட்டு அங்க ஒரு இருபது செப்பல் இருந்தா கூட உள்ள போக போட்டேன் ஓடியா இருக்கேன் ஏன்னா இருக்கா செப்பலை பார்த்து வச்சு தானே உங்களை கூப்பிட முடியும் இல்ல இல்ல எனக்கு செருப்பு கிடந்தாலும் அலர்ஜி நான் தனியா இன்னும் பேசவே மாட்டேன் அப்படின்னாலே எழுதி வச்சிருக்காரு பேச போறாரு நினைக்கிறேன் பேசுறீங்க ரொம்ப நன்றிங்க இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நிறைய பேர் ஒர்க் பண்ணீங்க அஸ்டன் டேரக்டர்ஸ் அவ்வளவு பேருக்கும் ரொம்ப நன்றி கேமராமன் சாஸ்திரி எல்லாத்துக்கும் நன்றி ராமச்சந்திரனே நீங்க எடுத்த அந்த போட்டோஸ் தானே எங்களுக்கு வந்து போட்டோக்காக வந்து எடுத்து கொடுத்தீங்க ரொம்ப நன்றிண்ணே ரொம்ப நன்றிண்ணே இந்த படத்துக்கு பின்னாடி அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி இங்கே வந்திருக்க நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி கொஞ்சம் நேரத்தை எடுத்துக்கிட்டேன் தேங்க்யூ தம்பிகளே அன்பு தம்பிகளா தேங்க்யூ தம்பிகளா நவீன தம்பிகளா

ரொம்ப சந்தோஷம் எத நட்பு தாண்டி ஒரு அன்னை மாதிரி எனக்கு நல்ல கெட்டது எல்லாம் இருக்காது என்னன்னா வேற ஒரு மேனேஜரா இருந்தா எல்லா படத்தையும் வளர்ச்சி போட்டு எனக்கு நிறைய சம்பாதி நடப்பாங்க அவர் என் ஆரம்பத்துல இருந்து என்னை அப்படி விடவே இல்லை ஆரம்பத்துல இருந்து என்ன ஒரு படம் சொல்லுவாரு அவனை பண்ணாம நாம கேட்பேன் ஓகேன்னு ஒத்துக்கிட்டா அவருக்கான சம்பளம் வரும் இல்ல வேண்டாம் அந்த காசு அவர் மனசுல வைக்கவே இல்லை அதனால நான் காமெடினா இருக்கிறப்ப கூட பாத்தீங்கன்னா நிறைய படம் நான் பண்ணவே இல்லை நான் கொஞ்சம் செலக்டிவாத பண்ணிக்கிட்டே இருக்குது அது எல்லாத்தையுமே காரணம் அவர் தான் ஒருவேளை நான் மத்த காமெடி ஆக்டர் மாதிரி நான் ஒருவேளை ஹீரோவா நான் கிட்ட நிறைய படம் போய் பண்ணியிருந்தேன்னா ஒருவேளை நான் கதை நான் நிறைய படம் பண்ணியிருந்தேன்னா வெற்றி அண்ணனுக்கு நான் பிரஸ்ஸா தெரிஞ்சிருப்பேன் என்னன்னு தெரியல அப்ப நான் அது பண்ணாம இருந்து நான் அப்படி இருந்ததுனாலதான் ஓரளவுக்கு படிக்கிறவர்கள் புரியுது அதனால ரொம்ப நன்றினேன் ரொம்ப நன்றினேன் கடைசியில் பேசலாம் இருந்து அது கூட நீங்கள் பேப்பர் கொடுத்துட்டீங்க நான் கடைசியாக பேசியிருப்பேன் பேசிட்டார் திருவன் சங்கராஜா தேங்க்யூ பிரதர் இந்த இதுக்கு என்னோட முதல் இந்த மேடைக்கும் நீங்கள் தான் பிலா நாயகன் என்னோட முதல் மேடைக்கும் அப்பா தான் பிலா நாயகன் இசை அங்கே இளையராஜா ஐயா இது ரெண்டு ரெண்டு படமும் அப்பா அப்பா இதை விட எனக்கு ஒரு முழுப்பண்ண எதுவுமே இல்லை ரொம்ப நன்றிங்க பிரதர் இந்த படத்தில் உன்னைக்கே ஹீரோ இவன் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுக்காக சொல்லவில்லை இவன் தான் இந்த படத்துல கீரோ இந்த படத்தை ஒரு எடுத்து ஒர்க் பண்ணியிருக்காரு பிரதர் அது அந்த பிளாக் விட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த ஸ்கிரீன் ஆஃப் ஆனதுக்கு நம்ம இவன் நம்மளை பாக்குற மாதிரியே இருக்கும் உண்மை அதுதான் இப்ப நான் அந்த மைக்குக்காக நான் சொல்ல இதை நீங்க பார்த்த தேங்க்யூ பிரதர் அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கேங்க நான் சினிமாவில் உங்களை அதிகமாக எங்கேயும் பார்த்தது கிடையாது உங்களுக்கு பேசுறதும் கிடையாது ஆனா நான் பெரியாள்ல அந்த கொட்டிக்காலிப்பட அவார்டுக்காக விருது நிகழ்ச்சிக்காக நான் போயிருக்கப்ப எனக்கு அங்க இருந்து ஒரு போன் வந்துச்சு குமார்கிட்ட இருந்து இவன் சார் நைட்டு படம் பார்த்தாரு உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னாரு அப்படின்னு சொன்னாங்க அவர் மேனேஜர் வினோத் மூலமா எடுத்து பேசுனேன் பேசுறப்ப நான் படம் பிரதர் ரொம்ப சூப்பரா இருக்கு உங்களுக்கு இந்த படத்துல ஒரு நல்ல பேர் எடுக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப சூப்பரா இருக்கு நான் காலையில வரைக்கும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டு படம் பார்த்துட்டு எனக்கு இந்த படம் பெரிய பேர் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு நான் சொல்றது நியாயம் ஓகே என்ன சொல்றது அவள் இவ்வளவு புகழ் இவ்வளவு இத்தனை வருஷம் புகழ் பார்த்தவர் கடந்த ஒரு இருபத்தி வருஷமா இளைஞர்கள் ஒரு ரிங்டோனாவே இருக்காரு அவர் அப்படி அவர் இந்த வார்த்தை சொல்ற சாதாரண விஷயமே கிடையாது அவர் அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றாரு எனக்கு இந்த படத்தை நல்ல பேர் அடிக்கும் அப்படின்னு சொல்றாரு ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதர் கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரியே இந்த படம் உங்களுக்கு நான் நம்புறேன் பிரதர் அதே நேரத்தில் இந்த படம் கண்டிப்பா நீங்க சொல்ற ஒரு நல்ல பேர் வாங்க நினைக்கிறேன் பிரதர் ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதர் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி